வணக்கம் நண்பர்களே, கனடாவில் ஃபார்மசிஸ்டாக வேலை செய்ய உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா? அப்படியென்றால் நான் சொல்ல போகும் முக்கிய தகவல்களை கவனமாக கேளுங்கள். நீங்கள் கனடாவில் ஃபார்மசிஸ்டாக பணிபுரிய PEBC, அதாவது Pharmacy Examining Board of Canada வழங்கும் சர்டிஃபிகேட் ஆஃப் குவாலிஃபிகேஷன் கட்டாயம் தேவை. இந்தியாவில் எப்படி பிசிஐ உள்ளதோ அதேபோல் இங்கு கனடாவில் PEBC கட்டாயம். கனடாவில் அனைத்து மாகாணங்களிலும் இந்த சான்றிதழ் அவசியமானது. இப்போது நாம் இரண்டு வகையான விண்ணப்பதாரர்களை பற்றி பார்ப்போம். முதலில் கனேடிய பட்டதாரிகள். சிசிஏபிபி அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் பட்டம் பெற்றவர்கள் நேரடியாக குவாலிஃபைங் எக்ஸாம் எழுதலாம். அடுத்து வெளிநாட்டு பட்டதாரிகள் அல்லது ஐபிஜிஎஸ். உங்களுக்கு சற்று கூடுதல் படிகள் உள்ளன, ஆனால் அது சாத்தியமற்றது அல்ல. PEBC தேர்வு இரண்டு முக்கிய பகுதிகளை கொண்டது. முதல் பகுதி MCQ, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். இதில் உங்கள் தொழில்நுட்ப அறிவுகள் சோதிக்கப்படும். இரண்டாவது பகுதி OSCE, Objective Structural Clinical Examination. இது உங்கள் செயல்முறை திறனை மதிப்பிடக்கூடும். இந்த தேர்வுகளுக்கு நன்கு தயார் செய்து கொண்டால் கனடாவில் Pharmacist ஆகும் உங்கள் கனவு நிறைவேறும். பல இந்தியர்கள் இதில் வெற்றி பெற்றுள்ளனர். நீங்களும் அதை செய்ய முடியும். நினைவில் கொள்ளுங்கள், தேர்வுக்கு முன் போதுமான பயிற்சி, உங்கள் தொழில்நுட்ப அறிவை மேம்படுத்துதல் மற்றும் செயல்முறை அனுபவம் பெறுதல் ஆகியவை வெற்றிக்கு மிக முக்கியம். இன்றே உங்கள் கனவை நோக்கி முதல் அடியை எடுத்து வையுங்கள். வெற்றி நிச்சயம்.